பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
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 வணக்கம் வைங்க. இன்னைக்கு ஒரு ரெண்டு ஜீவோவை பற்றி நம்ம பேச போகிறோம். ரெண்டு ஜீவோவுமே இப்போ ரீசெண்டாக போட்டதான். போன மாதம் ஒன்று போட்டது, இந்த மாதம் ஒன்று போட்டது. இந்த ரெண்டு ஜீவோலையும் என்ன சொல்லியிருக்காங்க அரசாங்கம்? ஒன்று, ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்ட ஜீவோ எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் பணி சம்மந்தமாக அதில் பணியாற்றக்கூடிய ஒன்றிய வாரியாக பணியாற்றக்கூடிய கணினி ஆப்ரேட்டர்களுக்கான ஒரு நடைமுறை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவோ. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஒரு ஜீவோ பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளியில் ஆசிரியர் தவிர்த்து அமைச்சு பணியாளர் மொத்தம் வந்து என்ன யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நேரம் காலம் வந்து விதித்து இப்படி தான் நீங்கள் வந்து பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை சார்ந்த ஜீவோவை அண்ணன் சரவணன் அவர்கள், நமக்குள் நாம் யூடியூபர் அவர்கள் வந்து, ஏன்னா ஒரு ஆசிரியர், அதனால் அதையே அவர் கொடுத்துருவோம். உங்கள் சம்மந்தம் உங்கள் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதை நீங்களே படிச்சுங்க. தம்பி வந்து கிராம ஊராட்சி நிறைய ஆர்டிஐ பண்ணிகிட்டு இருக்காரு, அதனால் கிராம ஊராட்சி சார்ந்த விஷயங்களை தம்பிக்கிட்ட கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் அந்த பணியில் கணினி ஆப்ரேட்டராக பணி செய்யக்கூடியவர்களுக்கு என்ன விதிமுறை ஜீவோ போட்டிருக்காங்கிறத பரோஸ்கான் படிப்பார், நம்மெல்லாம் கேட்போம். மகிழ்ச்சி.
ம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னா, அந்த ஜியோ வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் சென்னையிலேருந்து அந்த ஜியோவை போட்டிருக்காங்க.
ஓகே.
யாருக்குன்னா எல்லா மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கும், மாவட்ட ஊராட்சி வளர் ஊரக வளர்ச்சி முகமை அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த ஜியோ பாஸ் ஆகிருக்கு.
ம்
என்றைக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாம் மாதமே பாஸ் ஆகிருக்கு. இதில் என்னென்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கணினி உதவியாளர்கள் வெளிச்சந்தை மூலம் ஈடுபடுத்தப்பட்ட கணினி உதவியாளர்கள் விவரங்கள் பெறப்பட்டது. அவங்களுக்குள்ள அறிவுரைகள் என்ன இதில் போட்டிருக்குன்னா,
வெளிச்சந்தை மீன் அப்படின்னா அரசு சாராத வெளி கம்பெனிலேருந்து உள்ளே வரக்கூடியவங்க.
ஓ ஓகே, மக
ம்
ஒப்பந்த பணியாளர்கள்.
மகாத்மா
ஒப்பந்த பணியாளர், எக்ஸாக்ட்லி கரெக்ட்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் செயல்பாட்டிற்கு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமும் வெளிச்சந்தை மூலமும் கணினி உதவியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதில் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பணியமர்த்தப்பட்ட கணினி உதவியாளர்கள் அனைவரும் மேற்காணும் அரசாணை அறிவுறுத்தலின்படி கணினி அறிவியலில் பட்டப்படிப்பு degree in computer application or computer science, இந்த ரெண்டு டிப் ரெண்டு டிகிரி முடிச்சிருந்தவங்களை மட்டும்தான் அமர்த்தணும் அப்படிங்கிற, ஆமாம், எதுவும் ரெண்டு டிகிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க.
அதாவது கம்ப்யூட்டர் படிச்சிருக்கணும்.
முடித்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் இத்திட்டத்தில் இதுதான் தேர்வு செய்யப்பட்டனா, ஆனால் இந்த திட்டத்தில் இந்த இந்த போஸ்டிங்க்கு வந்து இந்த தகுதி இல்லாதவங்களே செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
அதோட ம அதோட கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வரவும் இந்த ஜியோ அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம்
அவ்வாறு வெளிச்சந்தை மூலம் பணியமர்த்தப்பட்டவர்கள் உரிய கல்வி தகுதியும் கணினி இயக்குவதில் போதிய அனுபவம் இல்லாதவர்களும் ஈடுபட்டுள்ளதாக மாவட்டங்களிலிருந்து பெறப்பட்ட அறிக்கைகள் மூலம் தெரிய வருகிறது.
ஓகே.
சமூக ஆர்வலர்களோட கம்ப்ளைண்ட்ஸ்னால அது தெரிய வந்திருக்கு. அதுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆட்சித்தலைவர்களுக்கு வந்து இந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மேற்காணும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளவாறு கல்வி தகுதி கணினி அறிவில் பட்டப்படிப்பு உள்ளவர்கள் வெளிச்சந்தை மூலம் பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும்.
ம்
இந்த இந்த டிகிரி மட்டும்தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். உரிய கல்வி தகுதி இல்லாமல் வெளிச்சந்தையின் முறையில் கணினி உதவியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பின் அவர்களை நீக்கம் செய்து விட்டு அரசு விதிகளின்படி கல்வி தகுதி உள்ளவர்களை ஈடுபடுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அப்படின்னா என்னென்னா, ஏற்கனவே பத்தாவது படித்தவங்க பன்னெண்டாவது படித்தவங்கலாம் செலக்ட் பண்ணி இப்போ வேலையில் இருந்தாலும்
இப்போ வேறு வேறு டிகிரி முடிச்சிருந்தாலும், அதாவது கணினி அறிவு இல்லாத இதுன்னு சொல்கிறாங்க.
ம்
இது என்னென்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் மூலமாக தான் இந்த ப- பணி போடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க.
வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் வந்து அவங்க கரெக்டாக தேர்வு பண்ணிட்டாங்களாம். அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், வேலைவாய்ப்பு அலுவலகத்து மூலம் நாங்கள் டிகிரியை கரெக்டாக செலக்ட் பண்ணி தேர்வு பண்ணி நாங்கள் ஆப்ரேட் போட்டோம்.
ம் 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 ம்
வெளிச்சந்தை, அதாவது வந்து தனியார் ஒப்பந்தத்தின் மூலம் உள்ளே வந்திருக்கவங்க மேலே கம்ப்ளைண்ட் வருது, இந்த கணினி அறிவு இல்லாமல் பட்டப்படிப்பு படித்தவங்க உள்ளே இருக்காங்க, பட் கணினி அறிவு இல்லை, ஆகவே வந்து இதை கட்டாயப்படுத்துகிறாங்க.
ஆ
கம்ப்யூட்டர் சம்மந்தமாக நாலேஜ் உள்ளவங்களை மட்டும்தான், அதுலேயும் குறிப்பாக அந்த computer science
computer application, computer science.
computer science இல்லைன்னா computer application.
ஆ அது படிப்பு இருக்க மட்டும்தான் வந்து கணினி ஆப்ரேட்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி அந்த கணினி உதவியாளர்கள் வந்து அந்த பணியை மட்டும் தான் செய்யணும். அதாவது மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டம் இருக்குல்ல, அதோட பணிகளை மட்டும்தான் செய்யணும். வேறு எந்த பணியிலும் அவர்களை ஈடுபடுத்தக்கூடாது.
அவளை ஈடுபடுத்தக்கூடாது. ஆ okay, only one job.
அதே மாதிரி கணினி உதவியாளருக்கு அவங்களோட சம்பளம் வந்து இருபதாயிரம் வழங்கப்பட்டுட்டு இருக்கு, அந்த சம்பளம் வழங்கப்படணும்.
ம் ம் ம்
அதே மாதிரி மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து ஒரே அலுவலகத்தில், இப்போ திருவாரூரிலேயே மூன்று ஆண்டுகள் பணியமர்த்திட்டு இருக்காங்கன்னா அவங்கள வந்து மாவட்டத்திற்குள்ளே வேறு அலுவலகங்களுக்கு மா இடமாற்றம் பண்ணணும்.
ம் ம் ம்
அப்போ அந்த இந்த விவரங்களை மட்டும்தான் அந்த ஜியோவில் குறிப்பிட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. இதில் இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, கணினி ஆப்ரேட்டர் சொன்னோன்னே நிறைய பேருக்கு தாட் எங்கே போகணும்னா, கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய கணினி ஆப்ரேட்டர் இருக்காங்களே, ஸோ அவங்கள பற்றி சொல்கிறாங்களோ அப்படின்னு. அது இல்லை, இது பார்த்திங்கன்னா ஒன்றிய அலுவலகத்தில், அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் பணிக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற கணினி ஆப்டே ஆப்ரேட்டர்கள் சம்மந்தமாக மட்டும்தான் வந்து இந்த ஜிஓ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து உண்மையிலே உங்கள் ஒன்றியத்தில் சரியான பட்டப்படிப்பு படித்தவங்க இந்த பணியில் இருக்காங்களா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீங்கள் நேரடியாக போய் கேட்டால் அவங்க சொல்லுவாங்களான்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்தில் எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில் இந்த ஜிஓ கூட மேற்கோள் காட்டி சொல்லலாம். இந்த ஜிஓன் அடிப்படையில் இந்த மாதிரி வந்து இந்த கணினி புலமை இருக்கக்கூடிய நபர்கள் தான் இதில் இருக்கீங்களா அப்படிங்கிற தகவலை கொடுங்க. அப்படின்னா அவங்க எப்போ ஜாப்புக்கு வேலைக்கு சேர்ந்தாங்க, அவங்க டிகிரி சர்டிஃபிகேட் கொடுங்க, அவங்களோட ஊதியத்தை ஊதியம் எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ அவங்க எத்தனை வருடமாக இங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் ஆர்டிஐ போட்டு கேட்டிங்கன்னா தாராளமாக தெரிஞ்சுக்க முடியும்.
அவரோட டிகிரி சர்டிஃபிகேட்டை கேட்கலாம். ம்
இந்த சாப்டர் வந்து ஒன்று. ரெண்டாவது சாப்டர் பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம ஆசிரியர் திரு சரவணன் அவர்கள் அதை படிப்பாங்க.
இப்போ இதில் வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை தலைமை செயலகத்திலிருந்து இந்த ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா பன்னெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த மாதமே வந்த ஒரு ஜியோ தான்.
இப்போ
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அமைச்சு பணியாளர்கள், அமைச்சு பணியாளர்கள்னா ஆசிரியர் அல்லாத பணியாளர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவர்களுக்கான நேரத்தை வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க.
ஆசிரியர் அல்லாத பணியாளர்
பள்ளியில் வேலை செய்கிறவங்க, அரசு பள்ளி, தனியார் பள்ளிமா?
ஆமாம், பள்ளியில் பள்ளியில் அரசு பள்ளி தான்,
ஹெல்ப்பு, இந்த
அரசு பள்ளி. ஏ
தனியார்
உதவியாளர்களாக இருப்பாங்களா அவங்களாம்?
ஓகே பாஸ்,
தனியார் பள்ளியை வந்து ஆர்டிஐயில் கேட்டாலே அது தனிநபர் தகவல் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க.
அப்படிலாம் கிடையாது, கேட்கலாம், வாங்கியிருக்கோம் நாங்கள்.
என்ன
ஆ ஆ ஆ
சொல்கிறேன், அப்படி இது அரசு பள்ளியில் உள்ள விடயம்தான். இப்போ ஆசிரியர் அல்லாத பணியாளர்களான உதவியாளர், இளநிலை உதவியாளர்கள் இவர்களுடைய நேரத்தை வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. அதாவது காலை ஒன்பது மணியிலிருந்து நான்கு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் ஏற்கனவே இருந்தது. அந்த நடைமுறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ பத்து மணியில இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரைக்குங்கிறத நே நேரம் வந்துட்டு நிர்ணயம்
ம் ம் ம்
அவங்கள ஒர்க்கிங்
காலை ஒன்பதுங்கிறத சுருக்கியிருக்காங்கல்ல, அப்போ அந்த ஒன் ஹவரை தூக்கி இந்த பக்கம் போட்டிருக்காங்க.
செய்திருக்காங்க. சுருக்கிறேன். அந்த ஒன் ஹவரை இங்கிட்டு இங்கே இந்த பக்கம் போட்டிருக்காங்க.
Very good, super.
இது பசங்க சேஃப்டிக்காக பண்ணியிருக்காங்க.
ஆ, சேஃப்டிக்காக தான்.
Ah yes
ஏன்னா உங்களுக்கு காலையில் வரும்போது பிரச்சனை இல்லை, ஆசிரியர்னு வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஈவினிங் வந்து போகும்போது யாருமே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ இப்படியான இந்த ஜியோ வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. இதைத்தான் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நேரத்தை, அதாவது இந்த வேலை நேரத்திற்கு பின்பு வழக்கமான பணிகள் அல்லாமல் முக்கிய மற்றும் அவசர பணிகள் இருக்கும்போது மட்டும் கூடுதல் நேரங்களில் பணிகளை மேற்கொள்ளலாம்,
ஓகே, இந்த அஞ்சு நாற்பத்தஞ்சை தாண்டி கூடுதலுக்கு எமர்ஜென்சின்னா நீங்கள் இருக்கலாம்னு சொல்லுங்க.
வேலையை பண்ணலாம். ஆமாம்.
ஓகே,
விடுமுறை நாட்களில் முறைப்பணிக்கு வரிசை கிராமமாக பட்டியலிட்டு அதன்படி பணியாளர்களை அலுவலகம் வரும்படி அலுவலக தலைவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் உரிய அறிவுறுத்தல்களை சுற்றறிக்கை மூலம் அனுப்பப்படுகிறது, அனுப்பப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதில் என்னென்னா, அதில் கூடுதல் என்னென்னா, இப்போ ஒரு இருபது பேர் வந்து அமைச்சு பணியாளர் இருக்காங்க அப்படின்னா, விடுமுறை நாட்களில் நீங்கள் பத்து பேர் வாங்க,
ம்
ஆ
ம் ஆ அப்படி
அடுத்த வாரம் நீங்கள் பத்து பேர் வாங்க இப்படின்னு இங்கே
ஆ
அவங்க வந்து
தலைமை ஆசிரியர் முடிவெடுத்து ஆ ஆ ஆ போட்டு சொல்.
அது அது லிஸ்ட்டே போட்டுறணும். ஒரே ஆளை வந்து டார்கெட் பண்ணி பண்ணக்கூடாது.
ஆமாம், அதுவும் நடக்கும்.
ஆமாம். ஸோ இது என்னென்னா,
மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் அவரே வேலையை விட்டு போயிடுவார்.
வேற
அந்த மாதிரி பண்ணுவாங்க.
இது வந்து என்னென்னா கவர்மெண்டோட இதுங்கனால அது கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு குழு தான் இருக்குல்ல,
ஆமாம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்று வச்சுருக்காங்க, அது பார்த்துக்குருவாங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம நினச்சோம் ஆசிரியர்களுக்கும் இப்படித்தான் இருக்குன்னு நினச்சோம், அப்படி
ஓகே ஓகே ஓகே.
அவங்களும்
நினச்சி தான் பண்ணது. பட் என்னென்னா இது ஆசிரியர்கள் இதில் தப்பிச்சிட்டாங்க, அவங்கள தவிர்த்து மற்றவர்களுக்கு தான்
ஏங்க ஆசிரியர்லாம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்களாங்க?
ஆசிரியர்கள் தப்பிச்சிட்டாங்களே, ஆசிரியர்கள் நாங்கள் தப்பிச்சிட்டோன்னு சேர்த்து சொல்லுங்க.
அப்படி இல்லை. இப்போ பேப்பருங்கிறது அதை வந்துட்டு நம்ம எப்போ இருந்தாலும் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்ய போகிறாங்க. ஆனால் முன்னாடி இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் எப்போ எப்படி இருப்பான்னு சொல்ல முடியாது. அப்போ அது சைக்காலஜியாக அவனை மூவ் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை, நீங்கள் அப்படித்தான் சப்போர்ட் பண்ணுவீங்க.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வருமானத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது.
நிறைய கஷ்டப்படுறாரு.
சரி சரி. இப்போ ரெண்டு ஜீவோவும் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, தன்னார்வலர்களுக்கு இந்த செய்திகளை கடத்துங்க. ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த தகவலை பகிர்ந்துக்கிறோம். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெற்று உங்களை சந்திக்கும் வரை நான் முருகேசன்.
நமக்குள் நாம் சரவணன்.
நான் உங்கள் ப்ரோஸ்கான்.
Tata, bye bye.
பாய்.